Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிக்கும் திறன். அதாவது பணம் சம்பாதிக்கும் திறன் அப்படின்னு நான் சொல்கிறது வெறும் ரெண்டாம் பாவத்தை பற்றி மட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பணக்காரர்களாக இருக்கணும் அப்படின்னா 4ஆம் பாவம் வேணும், 6ஆம் பாவம் வேணும், 10ஆம் பாவம் வேணும், 8, 12ஆம் பாவங்கள் கூட வேணும். ஆனால் பணம், அதாவது கையில் பணம் சம்பாதிக்கணும். அன்றாட செலவுகளுக்கு நமக்கு கையில் பணம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது இந்த பதிவாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவில் வந்து உங்களுக்கு ரெண்டே ரெண்டு பாவங்கள் தான். ஏன்னா லக்ன பாவம் நல்லா இருக்கணும், அவங்க தான் பணம் சம்பாதிக்க முடியும். ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும், அவங்கனால தான் இந்த கை பணத்தை சம்பாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எந்த பாவங்களை பற்றியும் நம்ம இதில் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போது லக்ன பாவம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, லக்ன பாவம் நல்லா ஒரு ஜாதகர் வந்து நல்லா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா லக்ன பாவம் 2, 4, 6, 10ஆம் பாவங்களோட தொடர்பில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது லக்னாதிபதியோ லக்னம் விழுந்த புள்ளியோ ரெண்டாம் பாவம், நாலாம் பாவம், ஆறாம் பாவம், 10ஆம் பாவத்தோட தொடர்பில் இருந்துருச்சு அப்படின்னா அந்த லக்னம் நல்ல லக்னம். அதாவது வல்ல, அதை தான் நம்ம வல்லத்தன்மையோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த வல்லத்தன்மையோடு இருக்கிற லக்னக்காரர்களுக்கு ரெண்டாம் பாவமும் அதே மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாம் பாவம் விழுந்த புள்ளி எந்த கிரகத்துடைய சாரத்தில் விழுந்திருக்கோ அந்த சாரநாதன் வந்து நல்லா இருக்கணும். 2, 4, 6, 10ஆம் பாவம் தொடர்புகளோட இருக்கணும். அந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் நின்ற சார அதிபதியும் அதே மாதிரி 2, 4, 6, 10 தொடர்பில் இருக்கணும். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் கரெக்டாக அமைஞ்சு தொடர்புகள் வந்து 2, 4, 6, 10ன்னு ரெண்டாம் பாவத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா, அதே போல் லக்னத்துலேயும் அதே தொடர்புகளில் வந்துருச்சு அப்படின்னா பணத்தை வச்சே பணம் சம்பாதிக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. அதாவது இந்த வட்டி தொழில் அந்த மாதிரி விஷயங்கள். அப்படி இல்லாமல் ஒரு ஜாபுக்கு போனாலும் அவங்களுக்கு ரொம்ப நல்ல சேலரி கிடைக்கும். அப்படி இல்லாமல் வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அந்த பிஸ்னஸில் அவங்களுக்கு சிறப்பான ஒரு பணம் கைக்கு வந்துகிட்டே இருக்கும். அதே போல் இப்போது அந்த ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் அந்த மாதிரி நகைகள், ரத்தினங்கள், அதற்கான இடமும் ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவம் வல்லத்தன்மையோடு இருந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதன் மூலியமாக எல்லாமே கை நிறையா காசு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தங்கம் விற்கிறவங்களா இருந்தாங்கன்னா சிறப்பான ஒரு வியாபாரம் நடந்துகிட்ருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி அந்த பொருட்களும் அந்த பாவமும் மிக சரியாக மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு சரியான காசு வந்துட்ருக்கும். அதே போல் அவங்க அந்த தசாபுத்திகளும், இப்போது தசாபுத்தியில் அதே நடக்கிற தசையும் புத்தியும் அதே 2, 4, 6, 10ஆம் பாவங்களை வச்சு நடந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்கள நிறுத்தவே முடியாது. அந்த தசை முழுக்க அவங்களுக்கு கோடிகளாக கொட்டி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் 2, 4, 6, 10ஆம் பாவத்தோட திறமை. அதாவது லக்னமும் நல்லா இருக்கணும், ரெண்டாம் பாவமும் நல்லா இருக்கணும், அப்போ நடக்கிற தசாபுத்திகளும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக, அதுவும் பெரிய தசைகள் வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குரு தசை, புதன் தசை, சனி தசை, சுக்கிர தசை, அந்த மாதிரி பெரிய தசைகளில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள நிறுத்தவே முடியாது. அவங்க பல மடங்கு சம்பாரித்து மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்களாக, பெரிய தொழிலதிபர்களாக அந்த மாதிரியான நிலையில தான் போய் இருப்பாங்க. இப்போது திரு அம்பானி அவர்கள் அந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம், டாடா குழும ரத்தன் டாட்டா அவர்கள், அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து தொழிலதிபர்களாக சாதித்தவங்க. இப்போ தொழிலதிபர்களாக அவங்க மேலே போனாங்க. இப்போ ஒரு நிர்வாகத்திலிருந்து கீழ்நிலையில் தான் ஆரம்பித்து மேல்நிலைக்கு போன கூகுள் சுந்தர் பிச்சை அவர்கள், பெப்சி இந்திரா நூயி அவர்கள், அந்த மாதிரி ஆட்கள் வந்து கீழ்நிலையிலிருந்து இந்த கிரக தொடர்புகளும் இந்த தசாபுத்தி நேரங்களும் தான் அவங்கள அவ்வளோ மேலே கொண்டு போய் அந்த மாதிரி பல இடங்களில் கீழே இருந்து மேலே வந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விதியும் சரியாக அமைஞ்சிரும். விதி அப்படிங்கிறது லக்னபாவம் நல்ல நிலையில் வல்ல நிலையில் இருக்கிறது, ரெண்டாம் பாவமும் வல்ல நிலையில் இருக்கிறது விதி. மதி அப்படிங்கிறது தசாபுத்திகளும் அந்த நேரத்தில் அதே மாதிரி செயல்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களையெல்லாம் கொண்டு போய் எங்கேயோ விட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் கைப்பணம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது கைப்பணம். அந்த கைப்பணத்தை சம்பாதிக்கும் திறன் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்ன பாவமும் ரெண்டாம் பாவமும் வல்லத்தன்மையோட இருக்கிற ஜாதகர்கள் தான். கைப்பணத்தை சம்பாதிக்க லக்ன பாவமும் ரெண்டாம் பாவமும் முக்கிய தேவை. அதுவே பணக்காரர்களாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பாவங்கள்லாம் தேவைப்படும் அப்படின்னா 4ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 10ஆம் பாவம், 12ஆம் பாவம், இது எல்லாமே வந்து மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்கிறதுக்கு தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாவங்கள்லாம் எப்படி இருக்கணும், அந்த நேரங்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வர்ற பதிவுகளில் பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம இந்த கைப்பணத்தை சம்பாதிக்கும் திறன் அப்படின்னா அது வந்து லக்ன பாவமும் ரெண்டாம் பாவமும் மிக சிறப்பாக இருந்தால் மட்டுமே முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.